அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதுன்னா என்னது? முந்தினதுன்னா என்னது? பழைய ஏற்பாடு. முந்தினதை எப்படி ஆக்கினாராம்? பழசாக்கிட்டார் அவரு. பழச விரும்புவோமா புதுசா விரும்புவோமா? கர்த்தர் புதுசா கொடுத்திருக்கிறார் அவரு. ஆ, பழமையாக்கினார். அடுத்து பழமையானதும் அது நாள்பட்டது. அது அது என்னது? அது இந்த காலத்துக்கு உபயோகமானதல்ல, நாள்பட்டதுமாயிருக்கிற இருக்கிறது, உருவழிந்து போக காலம் சமீபித்திருக்கிறது. அல்லேலூயா. தயவுசெய்து யாரும் என்ன தப்பா நினைக்கக்கூடாது. புதிய பழைய ஏற்பாட்டை வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்றேன் அப்படி அல்ல. பழைய ஏற்பாட்டில் ஏகப்பட்ட காரியங்கள் பிரயோஜனமா இருக்குது. ஆனால் இன்றைக்கு நாம பழைய ஏற்பாட்டை பார்க்க வேண்டியதும் புதிய ஏற்பாட்டின் கண்ணத்தோடு கண்ணோட்டம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்படி பார்க்கலன்னா, இப்ப ஒரு சொல்றாரு பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை கேட்பீங்க, கேட்டுட்டு இங்க வந்து நிற்கவே நீங்க என்ன செய்வீங்க? கூச்சப்படுவீங்க, குற்ற உணர்ச்சி வந்துடும். ஐயோ நம்மளாம் இங்க வந்து நிற்க கூடாது போல் இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட எந்த மனுஷனும் இங்க வந்து நின்று பிரசங்கம் பண்ணலாங்க, பாட்டு பாடலாங்க, ஆராதிக்கலாங்க. நான் ஆணித்தரமா சொல்றேன். அல்லேலூயா. ஆணித்தரமா சொல்றேன். சிலுவையில இயேசு கிறிஸ்து உடைத்த அநேக காரியங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த ட்ரெடிஷன் இருக்குல்ல, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த திரைச்சீலை, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்த திரைச்சீலை எப்படி கிழிஞ்சது? ரெண்டா கிழிஞ்சது. எப்படி கிழிஞ்சது? மேலேந்து கீழே, கீழேந்து மேல அல்ல, மேலேந்து கீழே. ஒரு மனுஷன் அதை கிழிக்கல, கர்த்தர் கிழித்தார். அல்லேலூயா.